கருப்பு வர சொல்லுது. துண்டு ஆளுக்கு ஒரு துண்டை போட சொல்லுவாங்க. வர சொல்லுது.
அண்ணே டாடா சொல்ல போட்டுங்க. டாடா சொல்லி விட்டுருங்க. வருவாங்களா?
அவன் தாலும் ரெண்டு பேரும் கூப்பிடு. நல்லா இல்ல மரியாதை கூட போட சொல்லு. இங்கே கூட கூட இருக்கா நம்பரு? ஏன்
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆரை சிவகங்கை மாவ மயிலூரணி அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தாம்பட்டி முன்னோடுகிற சிவா சார்பாக சிவா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தைப்பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், பெண்கள் குள்ளவையிட்டால் காலையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குள்ளவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா, இருவிழி ஆட்டமா, பலவிழி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்காம நோக்காம வெள்ளி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை வெட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்ட நல்ல வெட்டலிலே ஐயாயிரம் பேர் மத்தியிலே ஆடுகளத்தை இருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்ட மயிலூரை அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திராணி மந்தைப்பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கிரம ஓக்கிரம வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எனது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ஆனந்த ரவிக் அவர்களை வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து ராஜனர் முகமது ஜின்னா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்கள் முன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்ட மயிலூரை அருண் சார்பாக ஊர்குளத்தான்பட்டி முன்னாடி குரூப்ஸ் சிவா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவற்றன. சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வர்ணனையாளர்களை பாராட்டி கௌதம் பிளஸ் உரிமையாளர் அன்பு அண்ணன் பாரூர் பாரனூர் மண்ணின் மைந்தன் அருண் கோபி சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வர்ணனையாளர்கள் சார்பாக கொடான ஒரு நிலையை உருவாக்கி கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்ட அரசு வழக்கறிஞர் செலிகை டி கார்த்திகேயன் சார்பாக சிவகங்கை மாவட்ட கௌரிப்பட்டி சந்தனகருப்ப துணையோடு சண்டி வீரன் குழு சார்பாக பொன்னாம்பட்டி புரூஸ்லி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்டமங்கலம் வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் மாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வர்ணனையாளர்களை பாராட்டி கௌதம் பிளஸ் பாரனூர் அன்பு அண்ணன் அருண் கோபி வீரர் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்றார். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் ஓட்டு வள்ளத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும்
வீசும் காட்டில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் எரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்ப. திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பது தான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணில் மைந்தன் மருண் சார்பாக சிவகங்கை மாவட்ட ஊர்குளத்தான்பட்டி முன்னோடி குரு சிவா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தக பிடாரி மாரியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதான பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட
முன்னிற்க
இளையோர் கை சேர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் ஒருவராக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிகர் பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசீது வெற்றி வீர விளைந்த மன்னார்
ராமநாதபுரம் மாவட்டத்திலே புண்ணிய பூமியா மயிலூரணி மண்ணிலே
எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஊர்குளத்தாம்பட்டி முன்னாடி குரு சிவா அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படி மடக்கிய வீரர்கள் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள லாஸ்ட் கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஞாயிற்று கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த மயிலூரணி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தவர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மயிலூரணி மண்ணுதான் எங்க ஊரு?
அந்த முத்துமாரியம்மன் அருளால் ஆடுது மாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், எங்க அப்ப ஜோரா கைத்தட்டுங்க, சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்காம நோக்காம மல்லி தந்திட
வீரர்களின் வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தமும் வராது, நம்மளே கடைசியில கத்திட்டே இருக்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
கைதட்டுகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீர உறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மரமெழுந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழர் மார்வட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் விரட்டம்.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான மயிலுறுதி மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பு மிக்க எங்கள் தங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, கை தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கோம ஓக்கோம மல்லி தந்திர
வீரர்களின் ஊக்க வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் கால்
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்திலே திணித்து
உறவினர் ஊக்க குரலை கேட்டு ஆடுகின்ற ஆட்டமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
பிகே மீடியா லைவ் கட்டாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே பம்பா இல்லை கொம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறியுங்கள்.
அண்ணே நாங்க சொல்லுவோங்க டைம், என் டைம் தெரியும். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். டைரக்டா கால் குளியாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மயில மயிலூரணி அருண் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி முன்னாடி குரு சிவா அவர்கள் வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தைப்பிடாரி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவில்லி ஓட்டமா?
கொம்பால் காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்ட வீர் உறைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனமிறைந்து போற்றாம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. புண்ணிய பூமியா மயிலூரணி மண்ணிலே காலையும்
துடி துடிக்கின்ற காளையா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பு. ஆழ்ந்த ஒரு ஆளு வாழ ஒரு ஆளு பிடிக்கிற, வாழ ஒரு ஆளு பிடிக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மசல் பண்ணீங்க, காயப்படுத்தா மசல் பண்ணீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவ உட்காரக்கூடாது. இண்டிவிஜுவலா யாருன்னா இண்டிவிஜுவலா முட்டிக்கிங்க, தயவு செய்து இண்டிவிஜுவலா உட்கார்ந்தாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
போட்டி உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
கொஞ்சம் சப்ஜெக்ட் தயவு செய்து கீழே உட்காருங்க. சப்ஜெக்ட் கொஞ்சம் கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இரு ஆட்டமா
அளவிலி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ராமநாதபுரம் மாவட்டம் மயிலூரணி அருண் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தாம்பட்டி முன்னேறி சிவா அவரது வெள்ளை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தைப்பிடாரி மாரியம்மன் வீரர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.